மக்களே வணக்கம். மூட்டு வலி, இந்த முழங்கால் வலி, இடுப்பு வலி, கைகால் வலி, தோள்பட்டை வலி, இன்னும் இருக்க உடம்புல இருக்க எல்லா வலியும் இதனால நிறைய பேர் வந்து இதுக்கு ஒரு தீர்வு இல்லையே, எங்கே போனாலும் வந்து ஊசி மருந்து மாத்திரை அப்புறம் முழங்கால் சர்ஜரி இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் கொண்டு வராங்களே, இதுக்கு வந்து வர்மக்கலையில் நிரந்தர தீர்வு இருக்கா, இதை எங்கே தேடுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் குழம்பிட்டு இருக்கிறாங்க. கவலையே விடுங்க, எங்களுடைய கொங்குநாடு வர்மக்கலை வைத்தியசாலையில் நாங்கள் ஒவ்வொரு பார்ட்ஸுக்கு முழங்கை வலி பார்த்தீங்கன்னா மணிக்கட்டு வலி, முழங்கால் வலி, தோள்பட்டை வலி, கீழே பாதம், இதெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னாங்க, இதில் என்ன ஹைலைட்டுனாங்க மருந்தில்லாத மருத்துவம். இதே யாருனாலுமே எங்கேயுமே செய்யறதில்லை. எதுக்கு எடுத்தாலும் மருந்து கொடு, மருந்து கொடு, மருந்து சாப்பிடு, மருந்து சாப்பிடு, இதுதானே இருக்க தவிர நாங்கள் அது வித்தியாசமாக எங்களுக்கு கொங்குநாடு வர்மக்கலை வைத்தியசாலையில் நாங்கள் மருந்தே இல்லை, பத்து டு பதினஞ்சு நிமிஷம் நாங்கள் குணமாக்குறோம். எங்களுடைய விலாசம் Kongunadu Varmakkalai Vaithiyasaalai, Ramalingam Colony, Avinashilingam College எதிரில், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.